அம்மா சொல்லுங்கம்மா, என்ன நடந்துச்சு?
வணக்கம் சார். எங்கள் அப்பா வந்து 28ஆம் தேதி வந்து ரயில்வே ஜங்ஷனில் சவாரிக்காக வந்துட்டு இருந்தாங்க. அப்போ 3 பேர் வந்து இருக்கன்குடி போகிறேன்னு சவாரி கேட்டு வந்தாங்க. அவங்க போய் திருமங்கலம் டோல்கேட் வர தான் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் எந்த கேமராலையும் அந்த வண்டி வந்து பதிவாகலை. அதுக்கப்புறம் என்ன நினச்சிட்டு எங்களுக்கு தெரியல. டிரைவர் ஜங்ஷன்லேருந்து எல்லாருமே வந்து அடுத்த நாள் தான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி தேடி இருக்காங்க. அப்போ பார்த்தா வந்து சோளங்குளம் மத்தி குளத்துக்கிட்ட வந்து எங்கள் அப்பா பாடி வந்து மர்மமான முறையில் இறந்து கிடந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் வந்து எங்களுக்காண்டி உதவி பண்ணி குற்றவாளியை இப்போ அரெஸ்ட் பண்ண வச்சிருக்காங்க.
4 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்களாம்மா?
ஆமாம் சார்.
அதுக்கு வந்து இப்போ கலெக்டர் என்ன பண்ண சொல்றாங்க?
இப்போ நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து டிரைவர் சங்கத்துல இருந்து எங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து உதவித்தொகைக்காக இப்போ அப்ளை பண்ணியிருக்கோம்.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
என்னோட நேம் வந்து ஜெயசித்ரா. நான் டிரைவர் முருகனோட மகள்.
ஆ, சொல்லுங்க.
இதா இருக்கவங்க என்ன பண்ணுங்க? போதுமா?
இந்த மாதிரி நிலைமை யாருக்கு இனிமேல் வரவே கூடாதுங்க. ஏன்னா 2 டிரைவர் ஆல்ரெடி வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு டிரைவர் வந்து மிஸ் ஆயிட்டாரு. அவர் என்ன ஆனாலும் இன்ன வரைக்கும் தெரியல. ரெண்டாவது இன்னொரு டிரைவர் 2 வருஷம் முன்னாடி போன ஒரு வந்து அவர் வந்து கொலையாகி இருந்தாரு. அவரை வந்து எடுத்துட்டாங்க. இவர் வந்து சவாரி ஏமாத்தி கூட்டு போய் அவங்களோட தேவைக்கு இவர் ஒத்துழைப்பு போகாதனால ஒரே காரணத்தினால வந்து எங்க டிரைவர் வந்து கொலை பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலை யாருக்கு வரக்கூடாது. இறந்த ஒருத்தர் குடும்பம் வந்து ரொம்ப கஷ்டப்படுற நலிவுள்ள குடும்பம், ரொம்ப கஷ்டப்படுற அவங்க அம்மா, அந்த மனைவிக்கு 60 வயசு, அவர் ஒரு காது கேட்காத பையன், அவங்க மாற்றுத்திறனாளி பேரன் மாதிரி வந்து அண்ணன் வந்து அவங்க அண்ணன் அவங்க மதுரை வச்சு அவர் தான் பார்த்துருக்காரு. 5-6 பேரும் அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. அந்த குடும்பம் அவரை நம்பியே இருந்தது. அதனால வந்து தயவு செஞ்சு முதலமைச்சர் நிதியிலிருந்து கலெக்டர் வந்து பரிதின் பேர்ல வந்து அந்த குடும்ப வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது வந்து வழி செய்திருந்தா மிக்க நன்றியா இருக்கும். கலெக்டர் ஃபார்வர்டு பண்றேன்னு சொல்லிருக்காங்க. முதலமைச்சர் நான் ஃபார்வர்டு பண்றேன், நான் கண்டிப்பா வாங்கி தரேன்னு சொல்லிருக்காங்க. தாசில்தார் ஃபார்வர்டு பண்ணி கண்டிப்பா முதலமைச்சர் நான் இது வாங்கி தரேன்னு சொல்லிருக்காங்க. நாகராஜன்.
தண்ணியா?